வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் நீலகிரி பஞ்சாயத்துங்க. அதே மாதிரி அந்த சாரதா நகர் எக்ஸ்டென்ஷனில் ஒரு மெடிக்கல் காலேஜ் ரோடு இங்கேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வருங்க. ஒரு முப்பது அடி ரோட்டில் ஒரு வடக்கு பார்த்தா ஒரு ஆயிரத்தி முப்பதுக்கு அறுபது ஆயிரத்தி எட்நூறு சதுரடி மனையில் ஒரு பதினாலு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு வீடுங்க. அறுபத்தி எட்டு லட்ச ரூபாங்க. ஒரு நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. அதுக்கு மேலே போனால் நம்ம தான் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இல்லை, சம்பு மட்டும் தான்
வீடு வந்து ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹால் ஒரு கிச்சனுங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே பார்ப்போம்.
சம்பு வாட்டர் மட்டும் கிடையாது, போர் போர் வசதி. ஆனால் வாட்டர் ஃபெசிலிட்டி இது நூற்றி இருபதுலேயே தண்ணி இருக்கும். ஆமாம், இது வந்து நியர்பை ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்து நூற்றாறு ஒன்றரை கிலோமீட்டர் தான் ரிவர் இருக்கிறதுனால தண்ணி இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
நிலத்தடி நீர் இப்போ இப்போ ஒரு அறுபது எழுபது
சம்மரில் நூற்றி இருபது, இப்போ கொஞ்சம் ஒரு பத்து அடியாவது ஏறி இருக்கும், இருபது அடியாவது ஏறி இருக்கும், வாய்ப்பு இருக்குது.
இது கார் பார்க்கிங். இது
அதனால ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மணல் தான். உங்களுக்கு வந்து நூறு அடியை தாண்டினோடனே மணல் தான். தண்ணி வந்து எப்போவுமே இதாக வரும்.
நூறு டு நூற்றி எண்பது மணலாக இருக்கும் நினைக்கிறேன்.
மணல், ஆமாம் ஆமாம், இரநூறு வரைக்குமே மணல் தான்.
எண்பது
தண்ணியை பொறுத்த வரைக்கும் மத்தவே இல்லை சார். மணல் கிடைச்சிட்டுனாலே வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்கும்னு நான்
இது ஹாலுங்க. இது டிவி ஸ்டாண்டு. டைனிங்க்கு தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம். இது இங்கே ஒரு wash basin with Indian toilet கொடுத்துருக்காங்க வித் ஷவரோட. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜை அறை கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குது. இங்கே ஒரு எக்ஸசைஸுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் வெஸ்டர்ன் டாய்லெட். இது கிச்சன். வீட்டை சுற்றி நடந்து போகிற அளவுக்கு இடம் இருக்குங்க. ஒரு அறுபத்தெட்டு லட்ச ரூபாங்க. ஒரு நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இங்கே ஒரு செப்பரேட்டாக ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க.
ஸ்பெஷலிஸ்ட் அந்த டாக்டர், அவங்க நல்ல டாக்டர்.
ஒரு இந்தியன் டாய்லெட் இது.
மீனாட்சியில் இருக்காங்க.
எதிர்த்தாப்புல தான் நிறையா இருக்குது. என்ன ஹாஸ்பிட்டல் நேர் ஆப்போசிட் வந்து
கண்ணப்பா, ஆ, அவர்கிட்ட தான் நான் காட்டிட்டு அப்பாயின்மெண்ட் கிடைக்காது,
கண்ணப்பன் அவர் தான் கிடைக்கும். அவர் தான் கிடைக்காது.
சான்ஸே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது.
யாரும் விருப்பப்படுறவங்க வீட்டை நேரில் வாங்க, வீட்டை காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.